கரூரில் ஆயிரக்கணக்கான நபர்களுடன் வேட்புமனு தாக்கல் செய்ய வந்த பாஜக வேட்பாளர் ஆட்சியர் அலுவலகத்திற்குள் கூட்டத்திற்கு அனுமதி மறுக்கப்பட்டதால் கூட்டணி கட்சி நிர்வாகிகளுடன் உள்ளே சென்றார். தமிழகத்தில் பாராளுமன்ற தேர்தல் ஒரே கட்டமாக ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெறவுள்ளது. அனைத்து கட்சியினரும் வேட்பாளர்களை அறிவித்து தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் கரூர் தொகுதி பாஜக வேட்பாளர் செந்தில்நாதன் தாந்தோணிமலை மில்கேட் அருகில் சுமார் 1000-க்கும் மேற்பட்ட பாஜகவினர் திரண்டு அங்கிருந்து பேரணியாக தாந்தோணிமலை கடைவீதி வழியாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வந்தடைந்தனர். அப்போது அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போலீசார் வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு 5 நபர்களுக்கு மட்டுமே அனுமதி என்று கூறியதால் முன்னாள் எம்பி நாட்ராயன், அமமுக, தமாகா உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்த நிர்வாகிகளுடன் உள்ளே சென்ற பாஜக வேட்பாளர் மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர் தங்கவேலிடம் தனது வேட்பு மனுவினை தாக்கல் செய்தார்.
இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே மக்கள் முடிவெடுத்து விட்டார்கள். இந்த 10 ஆண்டு கால பாரதிய ஜனதா ஆட்சியிலே ஊழல் இல்லாத ஆட்சியை கொடுத்திருக்கிறார் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். பல நல்ல திட்டங்களை நேரடியாக மக்களுக்கு வழங்கியிருக்கிறார்கள். அதையெல்லாம் சொல்லி நாங்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கும் தாமரை சின்னத்துக்கும் ஓட்டு கேட்போம். அதே போல இங்கே தமிழகத்தை பொறுத்தவரை, இந்த மாநிலத்தை பொறுத்தவரை கடந்த 10 ஆண்டுகளில் 2 திராவிட கட்சிகள் ஏதாவது நன்மை செய்திருக்கா? குறிப்பாக இந்த கரூர் பாராளுமன்றத்திற்கு ஏதாவது நன்மை செய்திருக்கான்னா எந்த நன்மையுமே செய்யல. 2 திராவிட கட்சிகளும் அரசியலை மூலதனமாக வைத்து அரசியலை மட்டுமே பேசி மக்களுக்கு எந்த நல்லதையுமே செய்யாத இந்த திராவிட கட்சிகளை ஒழித்து பாரதிய ஜனதா கட்சி கண்டிப்பாக இந்த பாராளுமன்ற தேர்தலிலே வெற்றி பெறும். உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், சின்ன வயசுல ஒரு குட்டி கதை கேட்டிருப்போம். ஒரு ஊர்ல கடுமையான வறட்சி. அந்த வறட்சியினால மக்கள் எல்லாம் சேர்ந்து, தலைவர் மக்கள் எல்லாம் சேர்ந்து, மாணவர்கள் படிக்கின்ற குழந்தைகள் எல்லாம் சேர்ந்து ஒரு முடிவெடுக்கிறாங்க. எல்லாரும் சேர்ந்து ஒரு இடத்துல கூடி ஒரு பிரார்த்தனை செஞ்சு மழை வர்றதுக்காக பிரார்த்தனை செஞ்சா மழை வரும்னு சொல்லி சொல்றாங்க. அதனால நம்ம எல்லாம் இன்று மாலை 5 மணிக்கு நம்ம எல்லாம் பிரார்த்தனை செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவெடுத்து அந்த பிரார்த்தனை செய்யற இடத்துக்கு சாயந்தரம் 5 மணிக்கு எல்லாரும் வருகை தரும்போது ஒரு இளைஞன் மட்டும் ஒரு குடையுடன் வருகிறான். ஒரே ஒரு இளைஞன் மட்டும் ஒரு குடையுடன். அந்த மக்கள் எல்லாம் திகைப்பாய் பார்க்கிறார்கள் அந்த இளைஞனை. அந்த இளைஞன் சொல்றான், கண்டிப்பா நம்ம எல்லாம் பிரார்த்தனை செஞ்சா கண்டிப்பா மழை வரும், மழை வந்தா நான் நனையாம இருக்கிறதுக்காக குடை எடுத்துட்டு வந்திருக்கிறேன் அப்படிங்கிற அந்த இளைஞன் சொல்றான். அந்த இளைஞன், அந்த குடைதான் அந்த இளைஞனுடைய நம்பிக்கை. அந்த ஊர் கடுமையான வறட்சி, அந்த ஊர் தான் கரூர்.
அதனால் நான் என்ன சொல்ல வர்றேன்னா, இந்த 10 ஆண்டு காலத்தில் எதையுமே இந்த ஆட்சி செய்யலை, நல்லது செய்யலை. இந்த இளைஞனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக ஒரு மாற்றம் கண்டிப்பாக இந்த கரூர்லேருந்து பிறக்கும் அப்படின்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. அந்த நம்பிக்கை கண்டிப்பாக இந்த மக்களுக்கு அந்த நம்பிக்கையை நான் காப்பாற்றுவேன் அப்படிங்கிற இந்த நேரத்தில் உங்கள் பத்திரிகை நண்பர்கள் வாயிலாக சொல்லி நிறைவேற்றுகிறேன். நன்றி, வணக்கம். வேறு ஏதாச்சும் நீங்கள் கேட்கணும்னா கேளுங்கண்ணா. ஓகேண்ணா.